சீனாவின் வெற்றி நாள் அணிவகுப்பு. நீங்க பாத்தீங்கன்னா அது வெறும் ஒரு மிலிட்டரி பரேட் மட்டும் கிடையாது. இது சீனா உலகத்துக்கே சொல்ல நினைக்கிற ஒரு செய்தியோட பிரம்மாண்டமான அரங்கேற்றம். பெய்ஜிங்ல நடந்த இந்த நிகழ்வோட ஒவ்வொரு அசைவுக்கு பின்னாலையும் என்ன அர்த்தம் இருக்கு? வாங்க, இத பத்தி விரிவாக பார்க்கலாம்.
இந்த அணிவகுப்பு முழுவதுமே ஒரு முழக்கம் திரும்ப திரும்ப எதிரொலிச்சுட்டே இருந்துச்சு. நீதி வெல்லும், அமைதி வெல்லும், மக்கள் வெல்லும். இந்த மூணே வரிகள் தான் சீனா சொல்ல நினைச்ச முழு செய்தியோட அச்சாணினே சொல்லலாம்.
இடம் தியனன்மென் சதுரக்கம். இங்கதான் இந்த பிரம்மாண்டமான நிகழ்ச்சி நடக்குது. இது வெறும் கொண்டாட்டம் இல்ல, ஜப்பானிய ஆக்கிரமிப்புக்கு எதிரான வெற்றியோட 80வது வருஷம் இது. அது மட்டும் இல்லாம உலக அளவுல நடந்த பாசிசம் எதிர்ப்பு போர்ல கிடைச்ச ஒரு முக்கியமான வெற்றியும் இது குறிக்குது.
அணிவகுப்பு தொடங்குறப்பவே 80 பீரங்கி குண்டுகள் முழங்குச்சு. ஏன் கரெக்டா 80? அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. 1945ல கிடைச்ச வெற்றிக்கு பிறகு கடந்து போன ஒவ்வொரு வருஷத்துக்கும் ஒரு குண்டு. காலத்தை கடந்து நிக்கிற ஒரு வெற்றியோட சக்தி வாய்ந்த அறிவிப்பு இது.
இந்த கொண்டாட்டத்தோட ஆழத்தை புரிஞ்சுக்க நாம கொஞ்சம் டைம்ல பின்னாடி போகணும். 1935ல போரோட நடுவுல தேசிய கீதம் உருவாகுது. 1945ல வெற்றி கிடைக்குது. இப்போ 2025ல அந்த வெற்றியோட 80வது வருஷத்தை இந்த பிரம்மாண்டமான அணிவகுப்போட கொண்டாடுறாங்க. இது கடந்த காலத்தையும் நிகழ்காலத்தையும் இணைக்கிற ஒரு வரலாற்று சங்கிலி மாதிரி.
இப்போ இந்த பரேட்ல ராணுவ பலத்தை மட்டும் காட்டல, அதுக்குள்ள ஆழமான ஒரு அரசியல் செய்தியும் இருந்துச்சு. அதுதான் மக்களுக்கு சேவை செய்யுங்கிற தாரக மந்திரம். கட்சி, மக்கள், ராணுவம், இது மூணுக்கும் இருக்கிற உறவை இது எப்படி சொல்லுதுன்னு பாப்போம்.
இந்த நிகழ்ச்சி எதுக்காக நடத்துறாங்க? இதுக்கு அதிபர் ஷி ஜின்பிங்கே பதில் சொல்றாரு. வரலாற்றை நினைவு கூற, வீரர்களை கௌரவப்படுத்த, அமைதிய போற்ற, அப்புறம் ஒரு நல்ல எதிர்காலத்தை உருவாக்கத்தான் நாம இங்க கூடியிருக்கோம்.
அணிவகுப்புல ஒரு முக்கியமான உரையாடல் நடக்குது. அதிபர் ஷி வணக்கம் தோழர்களேன்னு சொல்றாரு. உடனே வீரர்கள் வணக்கம் சேர்மேன்னு பதில் சொல்றாங்க. அவர் உங்களோட கடின உழைப்புக்கு நன்றின்னு சொல்ல வீரர்கள் எல்லாரும் ஒரே குரல்ல முழங்குறாங்க, மக்களுக்கு சேவை செய். இது வெறும் சம்பிரதாய பேச்சு கிடையாது. இது ராணுவத்தோட விசுவாசத்தையும் நோக்கத்தையும் வரையறுக்கிற ஒரு சக்தி வாய்ந்த பிரகடனம்.
சரி, இந்த மக்களுக்கு சேவை செய்ங்கிற முழக்கம் எங்கிருந்து வந்துச்சு? இது ஒன்னும் புதுசில்ல. 1945லயே கட்சி அரசியல் அமைப்புல எழுதப்பட்ட ஒரு அடிப்படை கொள்கை தான் இது. அப்போ இருந்து இப்போ வரைக்கும் இது கட்சிக்கும் மக்கள் விடுதலை ராணுவத்துக்கும் ஒரு அசைக்க முடியாத தாரக மந்திரமா இருக்கு.
அது மட்டும் இல்ல, வீரர்கள் இன்னும் மூணு முக்கியமான உறுதிமொழிகளையும் சொல்றாங்க. முதலாவது, கட்சியின் கட்டளைக்கு கீழ்ப்படி. இது அவங்களோட அரசியல் நிலைப்பாட்டை காட்டுது. ரெண்டாவது, வெற்றி பெற போராடு. இது அவங்களோட வேலை என்னன்னு சொல்லுது. மூணாவது, முன்மாதிரியான நடத்தை உருவாக்கு. இது அவங்களோட குணத்தை காட்டுது. இந்த மூணு தான் ராணுவத்தோட அடித்தளமா விளக்கப்படுது.
சரி, சித்தாந்தம், அரசியல் செய்தி எல்லாம் பார்த்தாச்சு. அடுத்து அவங்களோட ராணுவ சக்தியோட ஒரு பிரம்மாண்டமான காட்சிப்படுத்துதல். சீனா எப்படி ஒரு உலகத்தரம் வாய்ந்த ராணுவத்தை உருவாக்கியிருக்குன்னு இந்த அணிவகுப்பு நமக்கு கண் முன்னாடி காட்டுச்சு.
இந்த பரேடோட சைஸ நம்பர்ஸ்ல சொன்னாதான் புரியும். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. 45 படைப்பிரிவுகள், ஆயிரக்கணக்கான வீரர்கள், வானத்துல 100க்கும் அதிகமான விமானங்கள், தரையில நூத்துக்கணக்கான ஆயுதங்கள். இது ஒரு பரேட் மாதிரி தெரியல, ஒரு முழு ராணுவத்தையே நேரடியா பாக்குற மாதிரி இருந்துச்சு.
இந்த நவீனமயமாக்கல் எல்லாம் ஏதோ திடீர்னு நடக்கல. இதுக்கு பின்னாடி ஒரு தெளிவான 3 படி திட்டம் இருக்கு. 2027க்குள்ள நூற்றாண்டு இலக்குகளை அடையணும், 2035க்குள்ள பாதுகாப்ப நவீனமாக்கணும், கடைசியா 2050க்குள்ள ராணுவத்தை முழுமையா ஒரு உலக தரத்துக்கு கொண்டு போகணும். இது பல வருஷங்களை கொண்ட ஒரு பெரிய லட்சிய பயணம்.
இந்த பரேட்ல முதல் தடவையா சில புதிய படைப்பிரிவுகளை அறிமுகப்படுத்துனாங்க. இது ரொம்ப முக்கியம். விண்வெளிப்படை, இணையவெளிப்படை, தகவல் ஆதரவு படை. இந்த பேர்களை கேட்டாலே தெரியுது, எதிர்கால போர்க்களம் தரையில மட்டும் இல்லைன்னு சீனா நல்லா புரிஞ்சுகிட்டு இருக்கு. நவீன போர்களுக்கு சீனா எப்படி தயாராகுதுங்கிறதுக்கு இது ஒரு தெளிவான சிக்னல்.
சரி, இப்போ இந்த அணிவகுப்போட ரொம்பவே ஹைடெக் பகுதிக்கு வரோம். ஆளில்லா போர்முறை, அதாவது அன்மேன்ட் காம்பேட். இது போரோட எதிர்காலத்தையே மாத்தக்கூடிய ஒரு தொழில்நுட்பம். தரையில, கடல்ல, வானத்துலன்னு சீனா என்னென்ன புது டெக்னாலஜியை காட்டுச்சுன்னு பார்க்கலாம்.
தரையில பாத்தீங்கன்னா போர்க்களமே மாறப்போகுது. வீரர்களுக்கு பதிலா உளவு பாக்குற, தாக்குதல் நடத்துற, கண்ணி வெடிகளை செயலிழக்கச் செய்யற ஆளில்லா வாகனங்கள் அணிவகுத்து வந்துச்சு.
இதே மாற்றம் கடல்லையும் நடக்குது. தண்ணிக்கு அடியிலையும் சரி மேலையும் சரி வேலை செய்யற இந்த ஆளில்லா வாகனங்கள் மறைஞ்சிருந்து தாக்குதல் நடத்துற திறன் கொண்டவ.
வானத்துல இந்த டெக்னாலஜியோட உச்சத்தையே பார்க்க முடிஞ்சது. உளவு பாக்குற ட்ரோன்கள்ல இருந்து விமானம் தாங்கி கப்பல்ல இருந்து இயங்குற ஹெலிகாப்டர்கள் வரைக்கும் வான்போரோட விதிகளையே இதுங்க மாத்தி எழுதுது.
ஆளில்லா தொழில்நுட்பம்லாம் பார்த்துட்டோம். இதுக்கப்புறம் வந்ததுதான் இந்த அணிவகுப்போட கிளைமேக்ஸ்னே சொல்லலாம். சீனாவின் மூலோபாய தாக்குதல் திறன். இதுதான் ஒரு நாட்டோட பாதுகாப்போட கடைசி அஸ்திரம். அப்படி என்ன சக்தி வாய்ந்த ஆயுதங்களை காட்டுனாங்க?
இங்கதான் சீனாவின் அணுசக்தி திறன் முழுசா வெளியே தெரியுது. டாங்ஃபெங் 17 மாதிரி அதிவேக ஏவுகணைகள், டாங்ஃபெங் 5C மாதிரி கண்டம் விட்டு கண்டம் பாயும் ஏவுகணைகள், அப்புறம் நீர்மூழ்கி கப்பலிருந்து ஏவப்படுற ஜியூலாங் 3. வேகம், தூரம், துல்லியம், இது மூணும் தான் இதுங்களோட ஸ்பெஷாலிட்டி.
இது ரொம்பவே ஒரு முக்கியமான வரலாற்று தருணம். ஏன்னா முதல் முறையா சீனாவின் தரை, கடல், அப்புறம் வான்வழி அணுசக்தி படைகள், அதாவது அவங்களோட முழுமையான நியூக்ளியர் ட்ரையாட் ஒன்னா அணிவகுத்து வந்துச்சு. இது அவங்க கிட்ட ஒரு வலிமையான மூலோபாய தடுப்பு சக்தி இருக்குன்னு உலகத்துக்கு சொல்ற ஒரு தெளிவான செய்தி.
ஓகே, இவ்ளோ பெரிய ராணுவ பலத்தை காட்டிட்டாங்க. இதுக்கப்புறம் சீனா உலகத்துக்கு என்ன மெசேஜ் சொல்ல விரும்புது? அதுதான் இந்த அணிவகுப்போட கடைசி பகுதி, மனித குலத்துக்கான அவங்களோட பார்வை.
சீனா தன்னை உலகத்துக்கு ரெண்டு விதமா காட்டுது. ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா, ஐநா பாதுகாப்பு கவுன்சிலோட நிரந்தர உறுப்பினர்கள்ல அமைதிப்படைக்கு அதிக பங்களிப்பு செய்யறது சீனா தான். இன்னொரு பக்கம் அவங்களோட ராணுவ கொள்கை முற்றிலும் தற்காப்பு தன்மை கொண்டதுன்னும் அவங்க ஒருபோதும் ஆதிக்கம் செலுத்த நினைக்க மாட்டோம்னு உறுதி சொல்றாங்க.
கடைசியா இந்த நிகழ்ச்சி நம்ம எல்லார்கிட்டயும் ஒரு முக்கியமான கேள்வியோட நிக்குது. மனித குலம் இன்னைக்கு ஒரு குறுக்குச்சாலையில நிக்குது. நாம தேர்ந்தெடுக்க போற பாதை அமைதியா இல்ல போரா, உரையாடலா இல்ல மோதலா? இது சீனாவுக்கு மட்டும் இல்ல, நம்ம எல்லாருக்குமான ஒரு கேள்வி.
இவ்வளோ நேரம் நாம பார்த்த அத்தனை செய்திகளையும் ஒரே வரியில சொல்லணும்னா அது இதுதான். சீன தேசிய மறுமலர்ச்சியின் போக்கை தடுக்க முடியாது. இது ஒரு நீடித்த தாக்கத்தை ஏற்படுத்துற கடைசி பிரகடனமா அமையுது.